What's
Give me something.
இன்னைக்குங்க சண்டே அப்படிங்கிறதுனால இங்கே நிறைய டூரிஸ்டாக இருக்கட்டும், இங்கே உள்ளவங்களா இருக்கட்டும், வேறு மதத்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து வரத்தான் செய்வாங்க. இது வந்து காமனான தர்கா தான். pulwama வில் இருக்கவங்களா இருக்கட்டும், நிறைய மாநிலங்களில் இருந்தும் வர்றாங்க, விசிட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தர்கா வந்து நல்ல ஃபேமஸாக இருக்குது.
Four. Uh, so I gave this fifty rupee, this fee giving, I submitted here.
Okay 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 you do do this.
So I took the receipt also.
ஒரு வளாகத்திலேயே தாங்க மஸ்ஜிதும் இருக்குது, அதே மாதிரி தர்காவும் இருக்குது. இது வந்து இங்கே தராரி ஷரீஃபில் உள்ள பெரிய மஸ்ஜித். இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால நல்ல க்ரௌடாக இருக்குங்க இந்த ஏரியா. பொதுவாங்க இந்த தர்காக்கு இங்கே உள்ளவங்களை விடவும் வெளி மாநிலத்தவங்களும் நிறைய பேர் வர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸ்ங்க இது. இது வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து படுகம், படுகம் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்க, காலையிலேயே வந்து இங்கே kashmirல ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இதுதாங்க அந்த இடம். இது வந்து ப இது வந்து kashmirல படுகம் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய தராரி ஷரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்கா தாங்க இது. இந்த தர்கால பொதுவாக எல்லாருமே இங்கே வந்து அவங்க தேவைக்காக வந்து வேண்டிக்கிடுவாங்க. இங்கே தெரியுது இல்லைங்க இந்த புறா எல்லாம் இதுக்காக அங்கே பாருங்க, ஒருத்தவ வந்து ஒரு பொறி மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இப்படி பொறி போடுறதுனால இதில் இங்கே பாருங்க என்னோட பேபியும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க பொறி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க அந்த புறாக்காக. அப்படி இவங்க போடுறாங்க இல்லையா பொறி, அதாவது சாப்பிட்றதுக்காக அந்த புறா வருது. அதுக்கப்புறமா இங்க எல்லாருமே ஷூட் பண்றாங்க. பாருங்க இங்க எங்க வீட்டாலும் போய் இங்க விளையாடிட்டு இருக்காங்க.
Good baby.
இந்த தர்கா வளாகத்துக்குள்ளேயே பாருங்க காய்கறி கடையா இருக்கட்டும். இது வந்து பின் நுழைவாயிலுங்க, பின்னாடி உள்ள கேட்டு. இது வந்து தர்காக்குள்ளேயே வந்து கடத்தரு மாதிரி வச்சிருக்காங்க.
Ah, this is not for you. Oh, take, take. No, no, what's it?
இங்கே உள்ள தர்காக்குள்ளேயே தாங்க இந்த கடைகள் எல்லாமே இருக்குது.
No.
இது வந்து கிட்ஸ்க்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் இல்லைங்க இந்த தர்கா அப்படின்னு, தர்காக்குள்ளேயே தான் இங்கே பாருங்க. இது எல்லாமே இங்கே வர வாங்க வாங்கிட்டு போகிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ். இது வந்து காஷ்மீர்லேயே ரொம்ப ஃபேமஸான master this name
This is paratha. What is this paratha?
okay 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 I got it. நம்ம நம்ம ஊரில் வந்து மைதால பரோட்டா பண்ணுவோம் இல்லைங்க, அதையே வந்து இங்கே பெரிய சைஸில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க.
Maida paratha. This is halwa. Suji. Suji.
Okay <laughs> okay I got it.
Suji and sugar.
Okay
Lot of varieties available here. You have jalebi also.
hmm
This is called katlam.
this name கத்லம்.
Katlam.
ஆ, இது வந்து ஃபெர்னி.
I don't.
இது வந்து ஃபெர்னிங்க. இங்கே உள்ளவங்க வந்து கத்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இது வந்து கடலை மாவு இருக்குல்ல, கடலை மாவு கூடயே பட்டாணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி, அதுவுமே இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஜிலேபி, அது கூட வந்து மிக்சர் வந்து வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அதோட பேர் வந்து கொஞ்சம் தாங்க தெரியுது. எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த பிரதரும் ஹாய் சொல்கிறாங்க பாருங்க.
Come.
ஹாய்ங்க, நான் காலையிலேயே சொன்னேன் இல்லையா, காஷ்மீரில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய தராரி ஷரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்காவுக்கு தானே நம்ம வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த தண்ணி, இந்த தண்ணி வந்து எழுநூறு வருடம் பழமை வாய்ந்த தண்ணியாங்க. இங்கே காஷ்மீரில் உள்ளவங்க அதே மாதிரி இந்த தர்காவை சுற்றின இடத்துல உள்ளவங்க வந்து இந்த தண்ணியை குடிக்கிறதுக்காகவும் அதே மாதிரி தொழுகையின் போது வந்து ஒழு செய்வாங்க பார்த்தீங்களா, அதுக்காகவும் தான் இங்கே உள்ளவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தான் புரியலை, இந்த தண்ணிக்குள்ளே வந்து மீன் வந்து கிடக்குதுங்க. மீனும் கிடக்குது, ஆனால் குடிக்கவும் தான் செய்கிறாங்க.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Take care.